எனக்கு எங்க அப்பா அம்மாவை விட தாத்தா தான் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு எமோஷ்னலான வீடியோ நானும் என் தாத்தாவும் பார்க்கலாமா? இந்த வீடியோவில் பார்க்குறவர் தாங்க என்னோட தாத்தா. அவருக்கு சின்ன சின்ன ஆசைகள்லாம் இருந்துச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்ரோவில் கூட்டிகிட்டு போகணும், பீச் கூட்டிகிட்டு போகணும், மால்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கணும். அதோட கிளிம்ஸ் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இவரை தாண்டி ரொம்ப ஆசைப்பட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா என்னோட பாட்டி. எங்களோட நேட்டிவ் வந்து சிதம்பரம். என்னோட பாட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தனால என்னை கார் வச்சாவது கூட்டிகிட்டு போய் என்னை இதெல்லாம் சுற்றி காமின்னு கேட்டாங்க. அந்த டைமில் என்னால் இதெல்லாம் பண்ண முடியல. ஆனால் நான் என் பாட்டிக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், நான் கண்டிப்பாக உங்களை ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் டூ இயர்ஸ் முன்னாடி அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க இறந்தும் போயிட்டாங்க. அவங்கள கூட்டிகிட்டு போக முடியலையேங்கிற கில்ட்டில் தான் என் பாட்டி இறந்து கொஞ்ச நாள் கழிச்சு என் தாத்தாவை கூட்டிகிட்டு போனேன். இந்த வீடியோ மூலயமா நான் என்ன சொல்ல வரேன்னா, பாட்டி தாத்தாவோட லவ் வந்து நம்மளுக்கு த்ரூ அவுட் கிடைக்குமான்றது தெரியல. இருக்க வரைக்கும் அவங்க கூட நம்ம நிறைய மொமெண்ட்ஸ் அண்ட் மெமரிஸ் க்ரியேட் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். ஓகே, இந்த எமோஷனல் வீடியோ அண்ட் வாய்ஸ் ஓவருக்கு ஹாப்பி எண்டிங் கொடுக்கலாமா? இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கோம்னா, போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபோன் மூலியமாக எப்படி பணம் போகுது, பொட்டேட்டோவை எப்படி ஒரு குச்சியில் சுற்றி தராங்க, அந்த மாதிரி அவர் அங்கே பார்த்த விஷயங்கள்லாம் வச்சு என்கிட்ட கேட்டுட்ருக்காரு. அதெல்லாம் உட்காந்து நாங்கள் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் தாத்தாக்கு காமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டுன்னு கொடுங்க. Thank you.